திண்டுக்கல் -குமுளி அகல ரயில் பாதை திட்டத்தை செயல்படுத்த கோரி தேனியிலிருந்து சுமார் 75 கிலோமீட்டர் 2 நாட்களாக நடைபயணமாக வந்த போராட்டக் குழுவினர். இவர்களுக்கு திண்டுக்கல் வர்த்தக சங்கத்தினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர். தேனி மாவட்டம் திண்டுக்கல் மற்றும் வர்த்தகர்கள் நீண்ட நாள் கோரிக்கையான திண்டுக்கல் -குமுளி ரயில் பாதை திட்டம் பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டு ரயில்வே துறையினரால் திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அதன் பிறகு அதற்கான செயல் திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதற்காக 2010ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து போராட்டக்குழு சார்பில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் மத்திய அரசு திண்டுக்கல் லோயர் கேம்ப் ரயில் பாதை திட்டத்தை திண்டுக்கல் சபரிமலை ரயில் திட்டம் என விரிவாக்கம் செய்துள்ளது. லோயர் கேம்ப் சபரிமலை செல்லும் வழியில் பெரியார் அணை, வனவிலங்கு சரணாலயம், மலைப்பாதைகள் உள்ளன என இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவது தாமதமாகி வருகிறது. எனவே இத்திட்டத்தை 2 கட்டமாக, அதாவது திண்டுக்கல் முதல் லோயர் கேம்ப் வரை முதல் கட்டமாகவும், லோயர் கேம்ப் முதல் சபரிமலை வரை இரண்டாவது கட்டமாக நிறைவேற்றினால் திட்டம் விரைவில் நிறைவேறும். இதற்காக தேனியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி நடைப்பயணமாக ஏராளமான போராட்டக் குழுவினர் வருகை தந்தனர். இவர்கள் திண்டுக்கல் பித்தளைப்பட்டி பிரிவு அருகே வந்தபொழுது இவர்களுக்கு திண்டுக்கல் வர்த்தக சங்கத்தினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். முதல் கட்டமாக திண்டுக்கல் லோயர் கேம்ப் வரை 120 கிலோமீட்டர் திட்டத்தை உடனே துவங்க வேண்டும். இந்த திட்டத்தால் தேனி, திண்டுக்கல், இடுக்கி என 3 மாவட்ட பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் நன்கு பயனடைவர். எனவே இந்த முதல் திட்டத்தை உடனடியாக மத்திய அரசுக்கு ரயில்வே துறைக்கும் பரிந்துரை செய்ய கூறி தேனி மாவட்டத்திலிருந்து சுமார் 40க்கும் மேற்பட்ட திண்டுக்கல் -குமுளி அகல ரயில் திட்ட போராட்டக் குழுவினர் நேற்று காலை கிளம்பி 75 கிலோமீட்டர் நடைப்பயணமாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்தனர். பின்னர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். இந்த கோரிக்கை தேனி மாவட்ட மக்களின் 50 ஆண்டுகால கோரிக்கையாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.